பொதுவாக நான் ஒரு விஷயம் அன்னைக்கு வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கைக்கும் இடையில நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது இது எவ்வளோ இந்த சேஞ்சு நடந்திருக்கு என்ன மாதிரி உரையாடல போய்கிட்டு இருக்கு எதை சொன்னா திருப்பி அவங்களுக்கு வந்து இப்ப நடந்துட்டு சில விஷயங்களை கணக்கு பண்ணி பார்த்து பெரிய மாற்றத்தையோ டிஸ்கஷனையோ உருவாக்க முடியும் அப்படின்னு தோணும் போது முன்னாடி வாழ்க்கையில அழுத்தின இல்ல நமக்கு ஒரு பெரிய சப்போர்ட் இருந்தால் சில விஷயங்களை ஞாபகத்துக்கு வந்து அதை வச்சு ஒரு திரைக்கதையாக மாற்றி தான் பண்ணணும்னு நினைச்சோம் வயசுன்னு நிச்சயமாக வந்து முழுக்க முழுக்க பைசன் வந்து பெரிய நம்பிக்கை இப்ப சவுத்து தென் தமிழ்நாடு தென் தமிழ்நாடு மட்டும் இல்ல நல்லாவே தெரியும் தமிழ்நாட்டுல உள்ள நிறைய மாவட்டங்கள்ல வந்து இன்னும் வந்து மக்க இளைஞர்களோட கனவு இருக்குல்ல அதுல நிறைய குழப்பங்கள் இருக்கு பயணப்பட முடியுமா ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்கு அவ்வளவு சிக்கல்கள் இருக்கு அகச்சிக்கல்கள் அகச்சிக்கல்கள் நிறைய இருக்கு அதையெல்லாம் உடைச்சிட்டு வரக்கூடிய ஒரு நம்பிக்கை கொடுக்க முடியாத படம் பண்ணணும்னு முடிவு பண்ணிதான் பைசன் எடுத்தது மாற்றத்துக்கான படங்கள் எடுக்க மக்கள் கொண்டாடுறாங்கன்னா அதுக்கு மாதிரி படங்களை கொண்டாடுறாங்க இந்த மாதிரி படங்களை மக்கள் பாக்குறாங்க விரும்பி பாக்காங்க அப்படின்னாலே அதோட படைப்பாளிகளை கொண்டாடுறாங்க அப்படின்னாலே மக்கள் இந்த மாதிரி கருத்துக்களை ஏத்துக்காங்க இந்த மாதிரி சமூகம் மாறணும் இந்த மாதிரி உரையாடுகள் வந்து சமூகம் தயாராகணும் இந்த மாதிரி உரையாடலை நிகழ்த்துக்கிற மனிதர்களை நம்ம பாதுகாக்கணும் அவங்களை கொண்டாடணும் நம்ம மக்கள் ரெடியாக என்ன அர்த்தம் இந்த மாதிரியான உரையாடல்களுக்கும் இந்த மாதிரியான மாற்றத்துக்கும் இந்த மக்கள் பொதுமக்கள் ரெடியாகவே இருக்காங்க நிறைய திறந்த உரையாடல்களுக்கு தயாராகவே இருக்காங்க அதை நோக்கி நகர்த்துறது தான் நல்ல படைப்பாளிகளுக்கு முக்கியமான அங்கமாக இருக்கும் அதில் அதில் சின்ன பங்காக என் வேலையை நான் செஞ்சிருக்கேன் அவர் எல்லா படத்துக்குமே ரஜினி சார் வந்து என்னுடைய தொடர்ந்து என்னுடைய நாலு படத்துக்குமே எனக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு இப்போ படம் பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணாரு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு இந்த படம் வந்து நிச்சயமா வந்து அவ்வளோ ஆசைப்பட்டாரு படம் பார்த்தோன்னா ரியாக்ஷன் என்ன வந்துச்சா இவ்வளவு உழைப்பு போட்டு சினிமாவில் படம் எடுக்கிறீங்க வந்து ஆச்சரியமா இருக்கு அவரோட உழைப்பு வந்து புறம்பிக்க வைக்குது தொடர்ந்து அவங்க படங்கள் பார்க்கும்போது ஒரு கேரக்டரா அவங்களோட ஆளுமை வெளிப்படுது மொத்த டீம்ல நடிச்சிருக்கவங்க அத்தனை பேருமே சிறப்பா பங்காட்டியிருக்காங்க அமித் சார் பசுபதி சார் துரு துலுவை ரொம்ப பாராட்டினாரு துலுவோட சின்ன வயசுல இவ்வளவு மெச்சூடான உழைப்பு போடுறதுக்கு துலுவை ரொம்ப பாராட்டினாரு மொத்தமாவே படத்துல கிட்ட டீமாவே ரொம்ப சொல்றது மனசு விட்டு பாராட்டி பேசினாரு எங்கிட்டயும் பேசுனாரு ரஞ்சித இல்ல பேசுனாரு நிறைய உரையாடல் நடந்திருக்கு நடந்துகிட்டு இருக்கு அடிக்கடி சந்திச்சிருக்கோம் பேசி இனி அவர் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு அடிக்கடி கூப்பிட்டு பேசியிருக்காரு ஃபர்ஸ்ட் படத்துல இருந்தே பேசிட்டு இருக்காரு ஒரு நம்பிக்கை வச்சிருக்கேன் எம்எல்ஏ அது நிகழும்போது நிகழ்ந்தா அது பெரிய பெரிய படமா இருக்கும் நானும் அவர் டிஸ்டர்ப் பண்ணலாம் அவங்க டிஸ்டர்ப் பண்ணலாம் ஆனா நிறைய உரையாடிக்கிட்டே இருக்கும் அடிக்கடி உரையாடும் பேசுவோம் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் பட் அது எல்லாமே அவர் முடிவு பண்ணணும் அப்படி ஒரு முடிவு வந்துச்சுன்னா அவருக்கு ஏத்த மாதிரியான ஒரு படமா அது இருக்கும் நினைக்கிறேன் இல்ல அது இன்னும் முடிவாகல எதுவும் அந்த மாதிரியான டிஸ்கஷன் எதுவும் முடியாவில் நான் ரெட் ஜாயிண்ட்டுக்கு ஒரு கமிட் பண்ணிருக்கேன் எனக்கு மாமன் அப்ப சைன் பண்ண கமிட் பண்றது அது இன்னும் யார் கதாநாயகன் யாரு இது இன்னும் முடிவு பண்ணல ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு என்னோட கமிட் முதல் கமிட்மெண்ட் எல்லாம் முடிச்சுட்டு தான் ப்ராசஸ் நடக்கும் ஆமா இவங்க இவங்க என்னுடைய ஆர்டிஸ்ட் எல்லாருமே இப்போ அபி சாரு பசுபித் சாரு லால் சாரு துருஷா அனுபமா இவங்க எல்லாமே எப்படின்னா இந்த படம் மட்டும் இல்லை இந்த எல்லா படத்துலயும் நடிச்சவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கு வந்து என் மேல பெரிய நம்பிக்கையும் பிரியமா இருந்துச்சு என்ன மாறி படத்துல நடிக்கிறோம் மாறி எப்பு பண்ண மாட்டாப்புல மாறி ஒரு விஷயம் பண்றாப்புன்னா அது ஏதோ சம் அது கொஞ்சம் சம் ஏதோ இந்த படம் நல்ல படமா தான் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையா படம் நடிக்க முன்னாடியே அவங்க வந்துடும் அதனால நம்ம என்ன சொன்னாலும் அதை நம்பி ஒரு உழைப்பு போடுவாங்க தூட உழைப்புலாம் அந்த மாதிரி உழைப்பது ஏன்னா வந்து முழுக்க முழுக்க ஒரு கட்டற்ற உழைப்பு போட்டுக்காப்புல அப்படி உழைக்கும் போது அவங்களுக்கு தோணும் இவ்வளோ பண்ணுற மாதிரி அந்த படம் ஒக்கோட்டம் போயிடுச்சுன்னா என்ன பண்ணணும்னு பயம் வரும் அந்த பயத்தெல்லாம் இல்லாமல் மாவி சார் சொல்றாரு அவங்க பண்ணுவோம் எல்லாம் அவங்க பார்த்துக்குவாருன்னு சொல்லி பெரிய உழைப்பு போட்டாப்புல திரு அந்த உழைப்புக்கு ஒரு படம் கிடைச்சிட்டு நினைக்கிறேன் மக்கள் கொண்டாடுறாங்க அந்த மாதிரி எல்லா ஆர்டிஸ்ட்டுமே துரு அமீர் சார் பால் சார் பசுபு சார் எல்லாருமே அவங்க சீனியராக இருந்தால் கூட முழுக்க முழுக்க நம்புனாங்க நம்பிக்கையை நான் காப்பாத்தி கொடுத்துட்டு நினைக்கிறேன் உங்களுக்கு எல்லா கேரக்டர்ஸுமே கொண்டாடப்படுறது இல்ல இந்த கேரக்டர் அந்த கேரக்டர் இல்லாம படத்துக்குள்ள தென்படக்கூடிய தென்படக்கூடிய அத்தனை கதாபாத்திரங்களும் வந்து மக்களுக்கு இப்ப ரொம்ப நெருக்கமானதா மாறியிருக்கு அப்படிங்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு